அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய RTI ஆர்வலர்கள் ஒன்று கூடும் ஒரு மிக பிரம்மாண்டமான மாநாடு மதுரை தமுக்கத்தில் நடைபெற இருக்குது. ஆக்சுவலி இன்னமும் வந்து 8 நாட்கள் தான் இருக்குது. முழுசாக வந்து பார்த்தோம்னா இன்னும் 7 நாட்கள் தான் இருக்குது. இந்த 7 நாட்கள் வந்து நம்ம தீவிரமாக ரொம்ப வேலை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம சில திட்டமிடலை 8 மாதமாகவே நம்ம வந்து செயல்முறைப்படுத்திகிட்ருக்கோம். உண்மையிலே இந்த தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் நான் மனமார நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே இதில் பயங்கரமாக வந்து உழைச்சி நிதி பங்களிப்பு செலுத்தி போராடி கொண்டு இருந்தாலும் கூட தற்போதும் வந்து ஒரு இறுதி கட்டத்தை நம்ம வந்து எட்டியிருக்கணும். அதில் சில நம்ம ஷெட்யூல் போட்டதில் சில நிதி பற்றாக்குறைகள் எல்லாம் வந்து இருக்குது. ஸோ இப்போ கடைசி முயற்சியாக, இது கடைசி வீடியோ கூட இருக்கலாம் மாநாடு சம்மந்தமாக. ஸோ அந்த கடைசி முயற்சியாக நம்ம டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு சில மாவட்டங்களை தேர்வு செய்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. சுற்றுப்பயணம் மீன் வாகனத்தில் பரப்புரை மேற்கொண்டிருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட் பேப்பரை எடுத்துகிட்டு பரப்புரை மேற்கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் அந்த டீமில் தற்போது இணைஞ்சு பயணம் பண்ணியிருக்காங்க. முதல் முதல்ல கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அழகப்பாபுரம் ஊராட்சி அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு தற்போது இன்று வந்து தென்காசி, புளியங்குடி, விருதுநகர் பகுதிகளில், அது போக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வந்து நைட்டு சென்றடைகிற மாதிரி ஷெட்யூல் போட்டிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக வந்து 9ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றுப்பயணம் இருக்கும். இதில் நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 பேர் வந்து ஒரு 4 நாட்கள் மட்டும் சுற்றுப்பயணம். அதுக்கப்புறம் நிலம் உங்கள் எதிர்காலம் அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் வந்து அந்த சுற்றுப்பயணத்தை கண்டினியூ பண்ணுறாங்க. இதோடைய முக்கிய சாராம்சம் என்னென்னா, எதற்கெல்லாம் வந்து மக்கள் வந்து ஓடுகிறார்கள், உழைக்கிறார்கள், எதற்கெல்லாம் தேவையில்லாததுக்கு நேரத்தை செலவு செய்கிறார்கள், தேவையில்லாததுக்கெல்லாம் நிதி பங்களிப்பு செய்கிறார்கள். ஆனால் ஒரு சட்டத்தை வலிமைப்படுத்தணும், இங்கு ஊழல் லஞ்சத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி அதற்காக தீவிரமாக போராடி கொண்டிருக்கிற போராளிகளுக்கு இங்கு சில வருத்தங்கள் தான் கடைசியாக மிஞ்சுகிறதாக இருக்கிறது. ஏனென்றால் மக்களை நம்பி தான் மக்களோடு நம்ம களத்தில் இறங்குறோம். இது எதற்காக என்றால் மக்களுக்காக தான். ஆகவே இந்த மக்கள் வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்றாங்க. எல்லாம் சுய தேவைக்காக ஓடிட்டுருக்காங்க. சமூக நோக்கம், பொதுநல நோக்கம்ங்கிறது மக்கள் மத்தியில் கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்கிறது கொஞ்சம் வருத்தங்கள் இருந்தாலும் கூட இந்த பயணத்தை நீங்கள் வெற்றியடை செய்யணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஹக்கீம் அவர்கள் அங்கங்கே இருக்கும்போது நேரலை பதிவு பண்ணிகிட்ருக்கார் அவருடைய முகநூலில். ஸோ நேற்று வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு நேரலை, அப்புறம் திருச்செந்தூர்லேருந்து ஒரு நேரலை போட்டிருந்தார். உறவுகள் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் QR code வந்து கொடுத்துருக்கேன், அக்கௌண்ட்டு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம் எங்களை நம்பி. ஏன்னு கேட்டிங்கன்னா, மாநாட்டுக்குன்னு தனியாகவே நாங்கள் அக்கௌண்ட்டு துவங்கியிருக்கோம். நீங்கள் மாநாடு முடிஞ்ச உடனே நீங்கள் ஒரு ரூபாய் எங்களோட அக்கௌண்ட்டில் செலுத்தினாலும் எங்களுக்கு வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணி விட்ருவோம். மாநாட்டுக்காகவே ஓப்பன் பண்ணப்பட்டது, மாநாட்டுக்காகவே நிதி வசூல் செஞ்சதுக்கப்புறம் கணக்கு வழக்கு எல்லாமே அந்த குழு, நிதிக்குழுன்னு ஒரு குழு ஏற்படுத்தியிருக்கோம். அந்த குழுவிட்ட வந்து ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதுக்கான ரிசிப்டை எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். பொது வழியில் அதற்கான யாரெல்லாம் நிதி பங்களிப்பு செய்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நாம் என்ன செய்தோம் என்ற கணக்கு வழக்கை கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். ஏன்னா பொதுவாகவே இந்த RTI சட்டத்தையே நம்ம ஏன் வந்து தூக்கி பிடிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, டிரான்ஸ்பரன்சி, அக்கௌண்டபிலிட்டி, அதாவது வெளிப்படையான நிர்வாகத்தை அரசுக்கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ அரசுக்கிட்டேருந்து எதிர்பார்க்கக்கூடிய நாம எப்படி ஒரு வெளிப்படை நிர்வாகத்தை நம்ம பண்ணணும், ஒரு இயக்கத்தில் இருக்கணும்னா வெளிப்படைத்தன்மை எப்படி மக்கள் மத்தியில் நம்ம இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். ஆகவே தான் நாங்கள் வந்து மாநாட்டிற்கென்று தனியாகவே ஒரு அக்கௌண்ட்டை துவங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆல்ரெடி மாநாடு முடிஞ்ச உடனே அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம். ஆல்ரெடி அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பணம் போட்டாலும் எங்களுக்கு வரவே வராது, அது எங்களுக்கு தேவையும் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்வதை மிகச் சரியாக செய்யணுங்கிறத நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். தற்போது ஒரு 5 லட்சத்துலேருந்து ஒரு 7 லட்சம் வரைக்கும் நிதி பற்றாக்குறை இருக்கிறதாக நம்முடைய உறவுகள் சொன்னாங்க. நிதி வந்து எதற்காக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நீங்கள் மாநாட்டுக்கு வந்தீங்கன்னா தெரியும், எல்லாமே அவசியமுள்ள பயன்பாடு தான். நிச்சயமாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற பயன்பாடுகள். அரங்க செலவே 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடுது. அது போக வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் அது இது லொட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது. நம்ம உணவு கொடுக்குறது, மக்களுக்கு தங்கம் இருக்குது, முதல் நாளே நம்ம வந்து மண்டபம் பிடிக்கிறது, இப்படி ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. ஒரு மாநாடு நடத்துகிறவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து மாநாடை வந்து மெயின் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நம்ம 5000 பெட்டிஷன் அடிக்கிறது, விருதுகள் வாங்கி கௌரவிக்கிறது, இப்படி வந்து பல செலவுகள் நிறைய. உண்மையிலே நான் நினச்சி பார்க்கல, ஈஸியாக முடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு சின்ன சின்ன பங்களிப்புகள் அப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அது தினந்தோறும் காலியாகி கொண்டே இருந்தது. இப்போ வெறும் எம்டியாக தான் இருக்குது. ஆகவே முடிந்த வரைக்கும் அன்புக்குரிய சொந்தங்கள் நிதி பங்களிப்பை முடிந்த வரைக்கும் நீங்கள் செலுத்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இதுக்கப்புறம் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். எல்லாருமே வந்து சில மாநாடுகள் அது இதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து சங்கங்கள், இயக்கங்கள், அதுபோக அமைப்புகள், கட்சிகள் நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அங்கெல்லாம் போனால் அவங்களுக்கு வந்து எல்லாமே அவங்க தருவாங்க. ஆனால் நம்ம மாநாட்டில் நீங்கள் தரணும். இதுதான் அவங்களுக்கும் நமக்குமான வித்தியாசம். இது ஒரு அரசியல் கட்சிகள்கிட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் மட்டும் மேடையில் பேசுகிறதுக்கு அனுமதி கொடுங்க, ஒரு 3000 பேர் வர்றாங்கன்னா எங்களுக்கு அரை மணி நேரம் கொடுங்க, மாநாட்டிற்கு மொத்த செலவையே நாங்கள் தந்துடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அந்த எண்ணங்கள், அந்த இழிவான ஆதாயங்கள் நம்மளுடைய பேரை பெருமைப்படுத்தணும், புகழை வந்து நம்ம உச்சத்துக்கு கொண்டு போகணுங்கிற எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது. இது சாமானிய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு போவதற்கு இந்த சட்டத்தை வலிமைப்படுத்தினா நல்லா இருக்குங்கிற ஒரு ஐடியாஸோடு தான் இந்த மாநாடை வந்து நம்ம கண்டஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆகவே அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். முடிந்த வரைக்கும் உங்களுடைய நிதி பங்களிப்பை செலுத்துங்க. அது வந்து பிரதர் நான் 1 லட்ச ரூபா தரலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் தடை இல்லை. ஆமாம், இல்லை பிரதர் என்கிட்ட வந்து நான் தினக்கூலியாக போகிறேன், ஒரு 100 ரூபா உங்களுக்கு தரலாம்னு நினைக்கிறேன், உங்கள் இயக்கத்துக்கு தரலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் தடை எதுவும் இல்லை. நீங்கள் நிறையவும் தரலாம், கம்மியாகவும் தரலாம், யாரும் கொடுக்கணுங்கிற கட்டாயமும் இல்லை. அதையும் நாங்கள் வந்து வலிமையாக சொல்லிக்க விரும்புகிறேன். கொடுக்காதவங்கெல்லாம் நாங்கள் வந்து ஐயோ என்னடா அவங்க தரலையே அப்படின்னு சொல்லுவீங்களா, நம்ம சேர்த்துக்கூடாதுன்னா அந்த எண்ணம்லாம் இல்லை. கொடுக்குறவங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னாலாம் இல்லை. கொடுத்தவங்க கொடுக்காதவங்க எல்லாரையும் நம்ம ஒரே மாதிரி தான் என்றைக்கும் பார்க்க போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே முடிந்த வரைக்கும் இந்த சுற்றுப்பயணத்தை வெற்றியடை செய்யுங்கள். சுற்றுப்பயணத்துக்கு ராமநாதபுரம் வருவாங்க, விருதுநகர் வருவாங்க, இங்கங்கே நம்ம டீம் வர்றாங்க. ஆல்ரெடி தொடர்பு எண் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் உறவுகள் வந்து உங்கள் ஏரியாவில் வந்து அவங்க வர்றாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு உங்களுடைய பங்களிப்புகளை ஆதரவுகளை தெரிவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாநாட்டில் நிச்சயமாக நாம் சந்திப்போம். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் எல்லாம் மாநாட்டுக்கு வாங்க, நம்ம நேரில் சந்திப்போம். நன்றி உறவுகளை.